ஏய் குருது சின்ன பிள்ளை மாதிரி. நொறுங்குடா நொறுங்குடா. Super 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 super. ஆத்தரா ஆத்தரா. அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் பி ஆர் அவர்களது காலை. அழகுடா டை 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 டை. நொறுங்குடா நொறுங்குடா. ஆத்தரா ஒரு சில ஓட்டா ஒரு சில ஓட்டா. மாடு போ ஓடி போ. அழகுடா டை டை டை. நொறுங்குடா நொறுங்குடா. Super super super. அண்ணன் ஒரு பிரேம் வழங்க ஆடுறா. அண்ணன் ஒரு பிரேம் வழங்கி ரொக்க பரிசு ஆகுறான். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது. அண்ணாமலை வழங்கும் ரொக்க பரிசு ஆயிரம், ஒரு தங்க காசு. ஆயிரம் ஆயிரம். எச்சரிக்கை எச்சரிக்கை. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. ஆரியர் அம்பலம் மாடு வழக்கறிஞர் மாடியா. ஏ கண்ணா சூப்பர் அருமையான மாடு. மாடு அருமையான மாடு. மாடு மதுரை மாவட்டம் மேற்கு இளைஞர். சூப்பர் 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 மாடு. விளையாட கேட்டுக்க நல்லா வரும் இந்த மாடு. பிஜேபி காப்பிங்க மாடு, அருமையான மாடு. ஆமா, ஓமச்சிபுரம் அருமையான மாடு, சூப்பர் மாடு, விளையாட்டு மாடு, போடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. அண்ணன் கேசிடி திருமாவளவன் மாடுயா, அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு. கேசிடி திருமாவளவன் மாடு, சூப்பர் மாடு. ஓகே ஓகே சக்குடி அதிர்வு ஓகே. கேசிபி திருமாவளவன் மாடியா இந்த மாடு. கேசிபி திருமாவளவன் மாடு, சூப்பர் மாடு. மாடு மாடுகளுக்கு வாழ்த்துக்கிறப்பா. ஆமா பிடிச்சு பாரு, சூப்பர் மாடு. ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் மேலப்பெருமாடு. Super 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 super. அழகா ஏதோ அன்பு மாடு, சூப்பர் மாடு. அருமை அருமை அருமை. அழகு. ஆஹா, ஒரு சில ஓட்ட அருமையான காலை. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் மதுரை சூரன் கோயில் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கு சார். சூப்பரா சூப்பரா. ஆறுமுடா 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 ஆறுமுடா. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. உண்டு. ஆறுமுடா. ஆ டேய் ஒரு புள்ளி ஒரு புள்ளி. அந்த குண்டு தம்பி எப்படி ஆகணும்? டேய் ஒரே ஒரு புள்ளி. வெட்டா தம்பி ஆறுமுடா புள்ளி. ஆ ஆறுமுடா. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. எம் கே சந்தோஷ் மாடு. எம் கே சந்தோஷ் கண்டா இங்க பாத்துக்க ஆட்டத்தை வெள்ள கூடுவார். ஆளுங்க super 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 super. அருமையான மாடு. மாட்டுக்கார ஆள் வாங்கிக்க தம்பி. ரொம்ப வக்கீல் மணிமாற மாடு.
மஞ்சள் போட மஞ்சள் போட ஒரு ஆள் புள்ளி, ஒரு ஆள் புள்ளி. Super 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 super. நொறுக்குதா கவனாதா கவனாதா ஆத்தா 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 சக்குடி ஆத்தா சக்குடி ஆத்தா கவனாதா கவனாதா. வீரர்களே எச்சரிக்கை, ஓசியா ஓட்டி. டாரஸ் மாட்டினா செல்லுங்கடா, டாரஸ் மாட்டினா செல்லுங்கடா.
போ போன வருஷம் பத்து தூக்கி கொடுத்தேன்.
ஆத்தா ஆறுமடா ஆறுமடா. ஏ ஆத்தாடி ஆத்தோ, இந்த பம்பு மாடு தொட்டுப்பார் தொட்டுப்பார் மாடு வெட்டி விடுறது. எஸ் பிராஸ் வழங்கும் ரொக்க பரிசு ஆயிரம் ரூபாய் இந்த மாட்டுக்கு. ஆயிரம். Ton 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 ton. Super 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 super. ஒரு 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 சூப்பர் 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 சூப்பர். ஆறுமடா ஆறுமடா ஆறுமடா. ஆஹா ஆஹா சூப்பர் சூப்பர். ஆறுமடா நோய் வருகிறா நோய் வருகிறா. தம்பி பத்து ரூபா பத்து ரூபா மாடு பத்து ரூபா மாடு நோய் வருகிறா நோய் வருகிறா. டன் டன் மாடு வெட்டி விட்டது. ஏய் மாடு வெட்டி விட்ட விடுறா விடுறா. தம்பி இந்த மாட்டுக்காரருக்கு ஏழு செலவே வராது. பைக் வச்சு கொண்டாந்துருவா மாட்டா. ஏஜிஎல் காந்தி நினைவாக வெள்ள குப்பன். ஏன் ஆத்தாடி அந்த சோழக்காரனை பற்றி அவருக்கு இருக்க ஸ்ரீ ஆதிச்சாமி கோயில்
ஓ
சரியான ஆம்பளை பிடி, சரியான ஆம்பளை பிடி தம்பி. டிரான்ஸ்பர் டிரான்ஸ்பர். ஆளுங்க ஆளுங்க போன போன ஊரில் போயிட்டு மாடு விளையாட்டு மாடு. முடிஞ்சா ஒரு ஆள் பிடி, முடிஞ்சா ஒரு ஆள் பிடி. ஆ ஆ சூப்பர் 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 சூப்பர். ஆறுமுடா ஆறுமுடா ஒருமுடா ஒருமுடா. ஆத்தடா ஆத்தடா ஆத்தடா. அடா சக்குடி ஆடுறப்பா சக்குடி ஆடுறா. அருமை அருமை. இப்ப ரைட் சைடு விட்டுட்டு இப்ப லெஃப்ட் சைடு சுத்த விட்டாங்கப்பா. இந்த மாட்டை என்னென்ன கூட்டு கொண்டு பாரு. மாடு வெட்டி விட்டது. சிவகங்கை மாவட்டம் கீழச்சி சனீஸ்வரன் மாடியா. ஆறுமடா ஆறுமடா ஆறுமடா. ஆத்தடா என்ன ஒரு கோலம் ஆட்டின் பேர் மருது. ஆறுமடா அவங்க அவங்க ஆஹா ஆறுமடா.
சூடு மாடு ஓடுது, சூடு மாடு ஓடுது. மாடு சங்குடிச்சு எஸ் எம் போல் கேட்க முடியாது. ஆ ஆ ஆ டை டை ஆத்தா ஒரு சில ஆத்தா ஒரு சில ஆத்தா சூப்பர் மாடு வெட்டி விடுறது. ஐயோ குருங்க, சித்திரவதை தாங்க முடியல. ஆயா ஆ சூப்பர் டை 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 வருதுடா வருதுடா சூப்பர் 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 சூப்பர். ஆறுங்க தமிழ் ஏ ஏ மாடு கட்டு வருங்க. அருமை பிடி விட்டாரு. ரெண்டு சுத்தி சுத்தி இருக்க அப்புறம் விட்டாரு. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு மாடு பிடி மாடுப்பான். மாடு பிடி மாடு மாடு பிடி மாடு. மூணு நாலு அஞ்சு சுத்தி சுத்தி ஜிஎம் காங்கிரஸ் மாடு காவல்துறை அதிகாரி வராங்க, கொஞ்சம் விலகிக்கோங்க. அண்ணா வழங்கி ரொக்க பரிசு ஆயிரம். ஆ மாட்டு வீரர் ஓடி போ. ஆயிரம் ஆயிரம். Super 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 super. மாடு குடி மாடு மாடு சிங்கமான் பாத்துக்கலாம். புரியாப்பா. ஆஹா ஆடா அருமையான மாடுடா தம்பி. அப்படி மாடு வெற்றி பெற்று. ஆ வீரர்களே, மாடு முன்னாடி வருது. அப்போ அருமையான சார், மாடு முன்னாடி வருது. அருமையான மாதிரியா சூப்பர் மாடு சார். அப்படியே அந்த மாட்டை வெளியே சிறப்பு விருந்தினர்களை சிறப்பு செய்யும் தருணம். ஆயிரா ஆயிரா ஒரு அந்த மாதிரி கணே. ஆயிரா ஒரு ஆள்தான் ஒரு ஆள்தான். ஆறுமை ஆறுமை விட்டாங்க விட்டாங்க. ஆறுமைப்படி ஆறுமைப்படி ஆறுமைப்படி. ஆட்டா டை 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 நோடுங்க.
பம்பரம் பம்பரம் விளையாடுது. போட்டான்டா பாலா பம்பரத்தை.
ஒரு ஒரு ஆளு ஒரு ஆள் விட்டாங்க.
சூப்பர்.
ஏய் ஏய் ஒரு ஆள் விட்டா ஒரு ஆள் விட்டா. மாடு தண்ணி வச்சா மாடு விட்டு விட்டுது. அருமடா. ஆ ஆ ஆ சூப்பரா சூப்பர். மாவீரன் பவித்திரன் நினைவாக. ஆயிரா ஆயிரா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. ஆயிரா ஆ ஆ சூப்பர் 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 சூப்பர். ஆறுமடா மாடு வெட்டி சாமி அருமையான சூப்பர் சூப்பர். ஓ அப்போ சூப்பர் குரு சூப்பர் குரு. மாடு அருமையான மாடு அருமையான மாடு ஆடு அருமையான மாடு அருமையான மாடு. ஆடா கேட்கறது மாட்டா சும்மா அப்படி ஆனா மாடு விடுகிற சைக்கிள் இருக்கும். சூப்பர் அருமையான மாடு. தலைவர் பிரியா மீடியா அருமையான மாடு. ஐயப்பா ஓ ஆட்டோ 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 ஓடிக்குடா ஓடிக்குது ஓடிக்குது. ஓ சாப்பிடு போட்டு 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 மாடு அருமையான மாடு. ஜீவன் இளையரசு கருப்பு திருச்சி ராமர் கோயிலுங்க. எப்ப மாட்டுக்கு ஆயிரம் வாங்கிக்க. ஏ தம்பி வாங்கிக்கிறேன். ஓ அட போற கவுரோட வந்து அப்படி போறாரா மாடு வெற்றி. வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம். ஏய் சூப்பர் மாடு அருமையான மாடு சூப்பர் மாடுதான் சூப்பர் மாடு கண்ணாடி பொறுத்த மாடு அருமையான மாடு சூப்பர் மாடு. அப்பா எப்போ வேலு அதே அப்பா அதே நாலு பிடிக்கவே முடியல. செல்வனுக்கு ரொக்க பரிசு தரேன். ஆயிரா ஆயிரா ஆ ஆறுடா டை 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 ஓச்சுடா ஓச்சுடா நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா. சூப்பர் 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 சூப்பர். ஆறுடா ஆறு.
மாடு வெற்றி ரெண்டு ரெண்டு அழகுடா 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 ஆ அழகுடா ஒண்ணு முட்டாள் தம்பி விட்டாங்க. அருமையான படி அருமையான படி. Super super super. மாடு பிடிப்பாரு.
போட்டேன்.
ஆறுமா குளம்டா ஆ அழகுடா சிங்கம்டா சிங்கம்டா. சொன்னாங்க மாடு சிங்கம் என்ன பாரு, அவங்கெல்லாம் கூட்டு போறாங்க, அவங்களே கூட்டு போயிட்டாங்க.
காலை ஏ ராஜேந்திரன், ஏ ராஜேந்திரன் சூப்பரா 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 விட்டாயா சூப்பரா. அடையாளம் லோடு முருகன் சூப்பர் சூப்பர் ஆவியம் சூப்பரா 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 சூப்பர் வாரியா ஆஸ்பத்திரி போனா சூப்பரியா சூப்பரியா சக்கிமங்கலம் சக்கிமங்கலம் பொன்னம்பலம் சங்கர் மாடு.
மாடு மாடு சூப்பர் மாடு.
சக்கிமங்கலம் பொன்னம்பலம் சங்கர் மாடு. சங்கர் மாடு. சக்கிமங்கலம் பொன்னம்பலம் சங்கர்.
ஒரே ஒரு பிடி, ஒரே ஒரு பிடிச்சுக்க, புடியா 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 பிடிச்சுக்க. ஒரே ஒரு பிடி, ஒரே ஒரு பிடி, ஒரே ஒரு பிடி. சரியான ஆள் பிடிச்சா மாடுகள் தள்ளிக்க, மாடுகள் தள்ளிக்க, பிடிக்கட்டு பிடிச்சுக்க. ஒரே ஒரு பிடி, சரியான ஆம்பளை சரியான ஆம்பளை பிடிச்சுக்க. ஒவ்வொரு ஆளா பிடிச்சுக்க. பத்து பேர் வந்து அதுக்கு ஒரு சுத்து, பதினோரு பேர் வந்து அதுக்கு ஒரு சுத்து. முடிஞ்சா பிடிச்சுப்பாரு. அனில் சாவல அனில் சாவல பிடிச்சுக்க. சரியான ஆம்பளை பிடி. யார் வேணா பிடிச்சுக்க. ஒவ்வொரு ஆளும் ரொம்ப பிடி, நூறு பேர் ஒரு பிடி. அப்படி சத்தம் பார்க்கணும். மாடு வெற்றி பெற்றது. கருமடு கறிக்கடை மென்டல் குரூப்ஸா. சூப்பரா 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 சூப்பரா. முத்துத்தவர் மாடு அழகுடா அழகுடா. கருமடு கருமடு கறிக்கடை மென்டல் குரூப்ஸ் மாடு. ஆறும மாடா ஆறும மாடு. மாடு வெற்றி பெற்றது. சார் பாதுகாப்பு என்ன
சார்
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏய் அந்த மாடை பயன்படுத்தாங்க. மாடு வெற்றி பெற்றது. மாடு எச்சரிக்கை எச்சரிக்கை ஓசிலே ஓட்ட எச்சரிக்கை. ஆத்தோட இளமனூர் திருப்பதி மாடு கேட் கருப்பா. Super super super. மாடு வெற்றி பெற்றது. சார் ரோந்து வண்டி கடைசி வரைக்கும் போனா நல்லா இருக்கும் சார். Super super super. மாடு பட்டி மாடு மாடு
ஆனா மாடு அன்பு தம்பி மோனிஷ் மாடு மாடை பிடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடு. ஐயா மாட்டுக்காரரு வழி விடுங்க.
ரத்தம் ரத்தம் தான்.
ஆ
சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு, மாடு பிடிக்க மாடு மாடு, அருமையான மாடு, மாடு புடி மாடு, போற தம்பி. மாடு அருமையான மாடு, குடிச்சு பாரு, குடிச்சு பாரு, குடிச்சு பாரு. ஏழு நல்ல புடி, அப்படி புடி தம்பி. அடா அடா சூப்பர் புடி. ஆ போற பண்ற பரவாயில்ல. அருமையான மாடு, அருமையான மாடு. அடுத்த மாடு எப்பா மாடு சூப்பரா, சூப்பரா. ஐ காட்டு முனியா மாடு வெற்றி பெற்றது. ஆஹா, super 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 super. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஆ பாண்டு வா புஷ்பா கவுரு எடுத்துக்கப்பா. ஐயோ கவுரு எடுத்துப்பா, மாட்டுக்கு கவுரு எடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு ஜல்லிக்கட்டு ஒரு ஆர்எஸ் என்னப்பா இப்ப பாரு அருணா, அட மாடு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வீரர்களை வீரர்களை மாடு சூப்பரா சூப்பரா மாடு வெற்றி பெற்றது. அழகா ஆ சூப்பர் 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 சூப்பர். அருமையா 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 மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, ஆஹா நல்ல மாடு, அருமை, சூப்பர் சூப்பர். ஆஹா அப்பா மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. ஏய் ஏய் உன்னை தொந்தரவு பண்ணாத, தொந்தரவு பண்ணாத. மாடு வெற்றி பெற்றது. ஏய் அருமையான போச்சோ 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 ஏய் போச்சோ. ஏ அடுத்த மாடு அப்படி இல்ல, அப்படிப்போ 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 மாடு இந்த மாதிரி அப்படி கொம்பு பிடிக்காம ஆழா ஆழா சூப்பர். சரி சரி ஓடுகுயா ஓடுகுயா. மாடு வெற்றி பெற்றது. மாடு அருமையான மாடு, அருமை அருமை. அழகா அழகா சூப்பர் மாடு இருக்கு. ஒரே படி ஒரே சார் அதான் சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. அவ்வளவுதான், மாடு வெற்றி பெற்றது. மகிழ்ச்சி. திருப்பூர் வேண்டாம்
மாடு
கொடுக்கப்பா சூப்பர் அந்த சூப்பர் சூப்பர். அதான் அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. எப்பா வினா டோக்கன் இல்லை. காங்கிரஸ் மாடு எங்கப்பா தம்பி? காங்கிரஸ் மாடு யா காசு ஆ இந்த தம்பி அண்ணன் ஒரு புறம் வழங்கும் ரொக்க பரிசு அந்த காங்கிரஸ் மாட்டு தம்பி மாட்டுக்காரர் பிஎல் மதுரை மாவட்டம் வழங்கும் காட்டு. அழகா அழகா சூப்பர் சூப்பர். மாடுக்கு எசக்கில பாத்து அருமை. ஐயா ஐயா ஆறு மலையா மாட்டின் பேர் குட்டி புலி. இந்த புகை கொண்ட கொண்ட தொட்டு பாரு. அருமை அருமை. ஏய் ஏய் வீரர்கள் செய்யுது யாரு? மாடு வெற்றி பெற்றது இருப்பான்.
ஏய் மாட்டுக்காரா
அப்படி மாடு என்னடா இந்த பாய்ச்சலா இருக்குது? நான் வெட்டி விடுறேன். பார்த்தேன் பார்த்தேன் ஆத்தாடா என்னடாச்சு? இந்த போடு இருந்தாலும் உனக்கு உனக்கு மட்டும் சௌகரியம் யாருக்கு வரக்கூடாதா? ஏ ஆத்தாடா வீடுங்க எச்சரிக்கையா இருங்கப்பா, வீடுங்க எச்சரிக்கையா இருங்கப்பா. யாரு சும்மா கிடைக்கிறீங்க?
என்ன வெளியில விடாத நம்ம விட்டு விட்டு மாடு வெட்டி
தம்பிங்களா? மாடு வெட்டி விடுறது அழகா சந்தா போடல. ஏய் இந்த மாடு ரெண்டு அஞ்சூர் நாடு போய் வந்து எஸ்எம்கே. ஆ ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் சூப்பர் சூப்பர், ஒரு ஆள் புடி. என்னோட மாட்டுக்காரங்க சுத்தலாம் மட்டும்.
எங்க மாட்டுக்காரர் கொஞ்சம் விளைவிக்குங்க.
ஏய் என்னடா நடக்குது?
மாடை படி எப்படி பிடிக்கிறது?
ஏய் பூராமே அவங்க தாங்க சுத்தலாம்.
சார் அங்கிட்டு பாருங்க சார்.
அப்படி நடக்குது. ஏய் மாட்டை வெளியே தூடுறா. அஞ்சூர் நாடு போய் வந்து எஸ்எம்கே அவினாஷ் தலைவர் முத்தேசாமி மோடியா. ஆரம்பிச்சா அங்காள பரமேஸ்வரி. சூப்பர் அப்பா அப்பா அரேப்பா.
ஆ விரட்டி விரட்டி பிடிக்கிறானே.
ஏங்க அப்படி பாருங்க? நான் வெட்டி விட்டுரு. பிடிச்சுக்கூடாது. அழகுடா அழகுடா அழகுடா. போடு பிடிச்சுக்க பாப்போம், பிடி பாப்போம். சரியான ஆம்பளை பிடி. அழகுடா. களத்தே நெருக்கி எடுக்கிறியா? களத்தே நெருக்கி எடுக்குது. அருமை அருமை அருமை. Super super super.
ஏ
மாடா ஓடுறா. இரண்டு மாடுகளும். சூப்பர் சூப்பரா சூப்பரா. ஆஹா
பாத்து.
அவ்வளவுதான்.
அவனு.